ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு எமௌண்ட்டு விட்ருக்காங்க. ட்ராகன் சுவிட்சு ஸ்வீப் எமௌண்ட்டுன்ட்டு கூட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஆயிரம் டைமண்டுக்கு சுற்றின மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து இந்த ட பதிமூணு நாளைக்கு இருக்கும். பதிமூணு நாளைக்கு இது ஒர்த்தே கிடையாது. மொத்தம் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு மொத்தம் ஒரு ஆயிரம் டைமண்ட்கிட்டே ஆகும். இது வந்து தேவையில்லாமல் இதை வந்து நான் ஸ்பின் பண்ண தேவையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இந்த மெம்பர்ஷிப்பு போட்டவங்களுக்கெல்லாம் வந்துட்டு டைமண்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து நூற்றி இருபது டைமண்ட் அந்த மூணு போட்டனால வந்துட்டு பாஞ்சு பாஞ்சு டைமண்டாக அந்த நூற்றி இருபது டைமண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேஜிக் க்யூபு அப்புறம் இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி நாலு மேஜிக் க்யூபு கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இது வந்து ஃபுல்லாக ஒரு வருஷம் அந்த மாதிரி மூணுமே போட்டவங்களுக்கு வந்து டைமண்ட் வரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்டில் பின் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அவ்வளோதான் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye.